கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும். நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும். செவிகள் இரண்டையும் சேவற்கொடி காக்கட்டும். கன்னங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும். உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும். நாக்கை நன் முருகன் நயமுடன் காக்கட்டும். பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும். கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும். தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும். கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும். மார்பையும் வயிற்றையும் வள்ளி மணாளன் காக்கட்டும். மனத்தை முருகன் கை மாத்தடிதான் காக்கட்டும். ஹிருதயத்தில் கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும். உதரத்தை எல்லாம் உமை மைந்தன் காக்கட்டும். நாபி குஹ்யலிங்கம் நவையுடை குதத்தொடு இடுப்பை முழங்கால இணையான கால்களையும் புறங்கால் விரல்களையும் பொருந்தும் உகிர் அனைத்தையுமே உரோமத்வாரமெல்லாம் உமைபாலா ரட்சிப்பாய். தோல் ரத்தம் மஜ்ஜையையும் மாம்சமென்பு மேதசையும் அருமுகவா காத்திடுவீர், அமரத் தலைவா காத்திடுவீர். என்ன அகங்காரமும் அகற்றி அறிவொளியாயிருந்தும் முருகாயனைக் காக்க வேல் கொண்டு வந்திடுவீர். பாபத்தை பொசுக்கி பாரெல்லாம் சிறப்புறவே. ஓம் சௌம் சரவண.